திருச்சிற்றம்பலம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் சொந்தங்கள் எல்லாம். திருச்சிற்றம்பலம். மகாலய அமாவாசை முன்னோர்களுக்கு எளிமையாக வீட்டில் பூஜை செய்யலாம். மகாலய அமாவாசை அன்று புனித நதிகள், குளம், கடல் ஆகியவற்றில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. ஆனால் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக பித்ருக்களை வழிபாடு செய்யலாம். மகாலய அமாவாசை, அதாவது நாளை பித்ரு பூஜை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இன்று நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். எனவே இந்த அரிய வீடியோவை அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். அவர்கள் குடும்பம் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து மேலும் மேலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்றா செல்வம் அனைவரும் பெறட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் சொந்தங்கள் எல்லாம். நமது சேனலை லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நமது சேனல் மேலும் மேலும் வளர உதவியாக இருக்கும். திருச்சிற்றம்பலம். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு மிக ஒரு சிறந்த நாள். வழக்கமாக அமாவாசையை நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை வரும் புரட்டாசி அமாவாசை தான் மிகவும் சிறந்தது. எனவே அமாவாசையிலிருந்து பதினைந்து நாட்கள் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அவர்களுடைய ஆசியை பெறுவதற்கு காலங்காலமாக நம் முன்னோர்கள் செய்து வந்தனர். எனவே இந்த விரதத்தை, இந்த தர்ப்பணத்தை நாம் கொடுத்து நம் முன்னோர்களின் பரிபூர்ண ஆசியும் அருளையும் பெற வேண்டும். அவர்களின் ஆன்மா துன்பத்தை அனுப அனுபவித்து கொண்டிருந்தாலும் நாம் மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து அவர்களை பிரார்த்தனை செய்தால் நாம் மேலும் மேலும் அவ அந்த ஆன்மாக்களுக்கும் புனிதமடையும், அவர்களுடைய கஷ்டங்கள் நீங்கும், அவர்கள் நமக்கு பரிபூர்ண சௌபாக்கியத்தை தந்து அருள் புரிவார்கள். எனவே மகாலய அமாவாசை பதினைந்து தினங்களும் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் நாளை அமாவாசை அன்று நாள் கொடுத்தால் அது பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். எனவே வெளிநாடுகளில், வெளி மாநிலங்களில் இருக்கும் நமது உறவுகள் அனைவரும் நேரில் வந்து கடல், நதிகளில் நதிகள் இருக்கும் இடங்களில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து தர்ப்பணம் கொடுத்து வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த எளிய வழிபாடை நாம் நாளை செய்வது மூலமாக நமது குடும்பம் மேலும் மேலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்றா செல்வம் அடையும். வீட்டிலேயே முன்னோர்களை எளிமையாக வழிபடும் முறை. சூரிய உதயத்திற்கு பின் குளித்து ஒரு நிமிடம் மனதார சூரிய பகவானை பார்த்து நம் முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து வீட்டில் தர்ப்பணம் செய்ய ஒரு தாம்பூலம் வைத்து அதன் மேல் வலது கை கட்டை விரல் ஆள்காட்டி விரலுக்கு நடுவே சிறிது கருப்பு எள் வைத்து நீர் ஊற்றி முன்னோர்களை அனைவரின் பெயர்களை சொல்லி மூன்று முறை நீர் விடுங்கள். அடுத்து இந்த நீரை கால்படாத இடத்தில் ஆறு, குளம், கிணறு போன்ற நீர்நிலைகளில் ஊற்றிவிடுங்கள். அடுத்து இந்த வழிபாட்டினை என் முன்னோர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனதார கண்ணீர் மல்கி பிரார்த்தனை செய்யுங்கள். தெற்கு பார்த்தவாறு முன்னோர் படங்களை வைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்கள். அதில் முன்னோர்கள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து சாம்பிராணி தூபம் போடுங்கள். நிறை சொம்பு நீர் வைத்து வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம், மல்லிகைப்பூ சிறிதளவு இருந்தால் போதும் வையுங்கள். படையல் போட்டு வழிபட்டால் வாழைக்காய் பொரியல், உளுந்து வடை கண்டிப்பாக அதில் வைக்க வேண்டும். சாதத்தை சிறிது தயிர், கருப்பு எள் கலந்து காக்கைக்கு தென் திசை பார்த்து அல்லது கிழக்கு திசை பார்த்து உணவு வைத்து நீர் விளாவ வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது புல் ஒரு கைப்பிடி, வாழைப்பழம். எத்தனை முன்னோர்களை நாம் படங்களை வைத்து வழிபாடு செய்கி செய்கிறோம் என்றால் அத்தனை வாழைப்பழம் பசுக்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களை நினைத்து கொடுக்க வேண்டும். திருநாய்களுக்கு உணவு அளித்தால் மிகவும் சிறந்தது. மேலும் அன்னதானம் ஏழை எளியவர்கள், வயதானவர்கள், திக்கற்றவர்களுக்கு கொடுப்பது மிகவும் சிறந்தது. மாலை ஆறு மணிக்கு அருகில் இருக்கும் சிவன் கோயில்களுக்கு சென்று அங்கே நம் முன்னோர்களை பெயர்களை மனதார நினைத்து கண்ணீர் மல்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்களுடைய ஆன்மா புனிதமடைய வேண்டும். இறைவா, மீண்டும் அவர்களுக்கு பிறவி வேண்டாம், முக்தியை தந்துவிடு. மேலும் அவர்கள் நமக்கு, நம் குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்றா செல்வம் எங்களுக்கு தந்தருள் புரிய வேண்டும் சிவமே என்று மனதார பிரார்த்தித்து அங்கே இருக்கும் ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த அளவு அன்னதானங்களை கொடுக்க வேண்டும். இப்படி செய்து வந்தால் நமது குடும்பம் வாழ்வாங்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்றா செல்வத்துடன் மேலும் மேலும் உயர்நிலை அடையும். இதைத்தான் முன்னோர்கள் செய்ததனால் ஒரு சில குடும்பங்கள் மேலும் மேலும் செல்வம் கொழித்து கொண்டே இருக்கின்றன. எனவே நாம் வறுமையில் வாடினால் இந்த அற்புதமான இந்த பணியை செய்ய வேண்டும். எனவே நமது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உடனே இந்த வீடியோவை அவசரமாக அனுப்பி வையுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் சொந்தங்கள் எல்லாம். திருச்சிற்றம்பலம்.